வீட்டில் உள்ள அதிகப்படியான வறுமையை போக்க, ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் பெற நீங்கள் ஒரு சில விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று முன்னோர்கள் கூறுகிறார்கள். வாஸ்து சாஸ்திரத்தில் இதை பற்றி நிறைய கூறப்பட்டுள்ளது. இந்த வழியில் வடக்கு மூலையில் அல்லது வடக்கு மூலையில் என்னென்ன பொருட்களை வைக்க வேண்டும்? வடக்கு மற்றும் கிழக்கு சந்திக்கும் வடகிழக்கு மூலை வடக்கு மூலை அல்லது சனி மூலை என்று அழைக்கப்படுகிறது. வடக்கு மூலை ஒவ்வொரு திசையிலும் சரியாக இருந்தால் குடும்பம் முன்னேற்றத்தை அனுபவிக்கும். அதனால்தான் பூஜை அறையை வடக்கு மூலையில் அமைக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. வடக்கு மூலை கடவுளுக்கான இடமாக கருதப்படுவதால் இங்கே பூஜை அறையை அமைப்பது சிறந்தது. அதற்கான ஏற்பாடு இல்லையென்றால் வீட்டின் கிழக்கு பக்கத்தில், அதாவது வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கின் நடுவில் பூஜை அறையை அமைக்கலாம். வடகிழக்கு மூலையின் தரை மட்டம் வீட்டின் மற்ற பகுதிகளை விட உயரமாக இருக்கக்கூடாது. குளியலறைகள் மற்றும் செப்டிக் டேங்குகள் இங்கு வைக்கப்படக்கூடாது. இது நடந்தால் குடும்பத்தின் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால்தான் இங்கு படிக்கட்டுகள் பெரும்பாலும் கட்டப்படுவதில்லை. சமையலறை வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடாது. ஒரு படிப்பு அறை, வரவேற்பு அறை மற்றும் முதியோருக்கான படுக்கையறை ஆகியவற்றை வடகிழக்கு மூலையில் கட்டலாம். சூரியனின் கதிர்கள் எப்போதும் கிழக்கிலிருந்து வடகிழக்கு மூலையில் வர வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி சாமி படங்களை வைக்கலாம். வடகிழக்கு மூலை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். இருட்டாகவோ அல்லது தடுக்கப்பட்டதாகவோ இருக்கக்கூடாது. எல்லா நேரங்களிலும் வெளிச்சம் இருக்க வேண்டும். சூரிய கதிர்கள் மற்றும் காற்றோட்டம் இரண்டும் இருந்தால் அந்த வீட்டிற்கு செழிப்பு வரும். அதேபோல் வடகிழக்கு மூலையில் ஒரு சிறிய பானை தண்ணீர் நிரப்பப்பட வேண்டும். அம்மிக்கல், செம்மறி தோல், பழைய பொருட்கள், பீரோ போன்ற கனமான பொருட்களை இங்கு வைக்கக்கூடாது. வடகிழக்கு மூலையில் குப்பைகளை குவிக்கக்கூடாது. பரிகாரம்: ஐந்து கூறுகளின் ஆற்றலை பெற வடகிழக்கு மூலை காலியாக இருக்க வேண்டும். மாலை நேரங்களில் தவறாமல் விளக்கு ஏற்ற வேண்டும். வடகிழக்கு மூலையில் அருகம்புல் மற்றும் துளசி செடிகளை நடுவது நல்லது. இருப்பினும் உயரமான துளசி வீடு கட்ட வேண்டாம். அதேபோல் வடகிழக்கு மூலையில் உள்ள செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதன் மீது தேங்காயை வைத்து கலசம் ஏற்றலாம். இது வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை நீக்கும்.